ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode seventy four. Open பண்ணா போன பாட்டுல மிஸ்டர் த்ரீ அந்த பிராகி ஜெயண்ட வேக்ஸ வச்சு லாக் பண்ணால அவன் முக்கு முக்குன்னு முக்கிய அசைய ட்ரை பண்ணுவான். ஆனா முடியாம அங்கேயே பொத்துன்னு விழுந்துருவான். அதுக்கப்புறமும் விடலையே அந்த த்ரீ என்ன பண்ணிட்டான், இன்னும் நிறைய வேக்ஸை யூஸ் பண்ணி அந்த ஜெயண்ட்டை கம்ப்ளீட்டா லாக் பண்ணிட்டான். பிராகி ஜெயண்ட்டுக்கு கொல்ல காண்டாவும். ஏன்டா அப்படி பண்ற, ஏன் அப்படி பண்றேன்னு கேட்டா இன்னுமா தெரியல, நான் ஒரு ஆர்ட் கிரியேட் பண்றேன்ட்டு வில்லத்தனமா சொல்லுவான். அவன் மண்டையில முடி பார்த்தா எரிஞ்சுட்டு இருக்கும். மேல முடிய எரிய விட்டு கையில வேக்ஸ கொண்டு வருவான் போல. இங்க விவிய வேலண்டைன் தொக்கா புடிச்சிட்டா. கைய வேற போட்டு முறுக்கு முறுக்குன்னு முறுக்குவாளா, அதனாலேயே பாவம் வலி தாங்க முடியாம கத்திட்டு கிடப்பா. பரக்கு ஒர்க்ஸ் கிட்ட இருந்து உன்னால எஸ்கேப் ஆக முடியும்னு நினைச்சியா, கொஞ்சம் அங்க பாரும்பா. பார்த்தா உசோப்பு, கரு, நம்ம லூஃபி இவங்க எல்லாத்தையுமே மிஸ்டர் த்ரீ பாம வச்சு திருக விட்டுருப்பான். இத பார்த்து வேலண்டைன் வேற நக்கல் பண்ணுவா. பாத்தியா முப்பது மில்லியன் பவுண்டியா அங்க பேன்னு கிடக்குது, உன் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாத்துக்கன்னு பயங்கரமா மிரட்டுவா. இவங்க விஸ்கி பீக் டிவில நம்ம ஆளுகிட்ட அடி வாங்கினாங்கல்ல, அது இப்ப இவனுக்கு ஹாப்பியாமா. ஏன்னா அங்க இருந்து நம்ம ஆளுங்க எஸ்கேப் ஆகி இங்க வரலன்னா இவங்க அவங்கள விரட்டிட்டு இங்க வந்திருக்கவும் மாட்டாங்க, இவ்வளவு பெரிய ஜாக் பாட்டும் அடிச்சிருக்காது. இதுல வேற லூஃபிக்கே அட்வைஸ் பண்ணுவான், நீ எல்லாம் பைரட் ஆகணும்னா இந்த மாதிரி ஸ்டக் ஆயிட்டாலாம் இருக்க கூடாது, அதுவும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்ல, இப்ப தேவையில்லாம தொக்க மாட்டிட்டியா, நாங்க ஆல்ரெடி உன்னோட ஃப்ரெண்டான ஸ்வாட்ஸ்மேனி இன்னொரு பொண்ணையே கேப்சர் பண்ணிட்டோமா, அதான் ஜோரோவையும் நமியும். ஜோரோவையே புடிச்சிட்டியா நீ அப்படின்னா கண்டிப்பா அவன் உன்னை வெட்டி வீசாம விட மாட்டான், ரெடியா இருந்துக்க. என்ன உடனே வாய் வாய் மட்டும் இல்லன்னா உன்னை நாய் தூக்கிட்டு போயிருண்டா, உன் மூஞ்சில இவ்வளவு பாம வச்சு நான் பிளாஸ்ட் பண்ணிருக்கேன், அப்ப கூட நீ அடங்கவே இல்லல்லாமா. உடனே நம்மளால அந்த நிலைமையிலையும் என்னெல்லாம் உன்னால ஹர்ட் பண்ண முடியாதுக்கண்ணா, வந்தேன்னு வச்சுக்க மகனே தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருவேன்னு காரிட்டு துப்புவான். அவ்வளவுதான் அவனுக்கு கொலை காண்டாயிரும். வேலண்டைனே ஒரு செகண்ட் அசந்துருவா. ஏன்னா பையன் இந்த நிலைமையிலையும் இவ்வளவு தில்லா பேசுறான்ல, விடுவானா மிஸ்டர் ஃபைவ், அடி காலை வச்சு அவனை மிதி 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 மிதின்னு மிதிப்பான். சாதாரண மிதியா இருந்தா பரவாயில்ல, அவன் லூஃபிய மிதிக்கும் போதெல்லாம் டம்மு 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 டம்முன்னு பயங்கரமா பிளாஸ்ட் ஆகும். விவியால எதுவுமே பண்ண முடியல, அதனால கத்திட்டு கிடப்பா. அதுவும் அடிக்கும் போது சாவு சாவுன்னு சொல்லிதான் அடிப்பான். பாவம் இங்க உசோப்பாலையும் கருவாலையும் எதுவுமே பண்ண முடியல, ஏன்னா அவங்களையும் ஆல்ரெடி வெளு வெளுன்னு வெளுத்து வச்சிருக்கான். சோ அப்படி காட்டுத்தனமா அடி அடின்னு அடிச்சு அவனுக்கே கண்ட மேனிக்கு மூச்சு வாங்கும். பாவம் விவி பார்த்துட்டு லூஃபிக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறுவா. நம்ம பையன் அப்படியே கையை நீட்டிட்டு டொப்புன்னு கீழே போடுவானா. உடனே லூஃபி லூஃபின்னு கத்திட்டே இருப்பா. வா வான்னு சொல்லி தர தர தரன்னு இழுத்துட்டு போவாங்க. அங்க பார்த்தா லூஃபியோட உடம்புல இருந்து புகையா கிளம்பும். அந்த அளவுக்கு காட்டுத்தனமா பிளாஸ்ட் பண்ணிருக்கான். அதே நேரம் இங்க அந்த பிராகி ஜெயண்ட் முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்கும். அட வேக்ஸ வச்சு லாக் பண்ணிட்டான்ல, அதை உடச்சிட்டு வர எவ்வளவோ ட்ரை பண்ணுது, ஆனா முடியல. அந்த மிஸ்டர் த்ரீ அதால எந்திரிக்க முடியலங்கிறத பார்த்துட்டு விழுந்து விழுந்து சிரிப்பான். என்னன்னா இவனோட வேக்ஸ் ஒரு டைம் அது சாலிடா மாறிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை உடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். சொல்ல போனா அது இரும்பு மாறியாமா. அதனால உன்னாலெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுமா. நிஜமாவே அந்த ஜெயண்டால எதுவும் பண்ண முடியல. அதுவும் எவ்வளவோ முக்கி பாக்குது, ஒண்ணும் வேலைக்காகல. அவன் கையில அதோட மூஞ்சியே உருவாக்கி என்னாலெல்லாம் எது வேணாலும் பண்ண முடியும், நீ என்ன பண்ணாலும் சரி உன்னால எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா நீ தான் உன் மூளையையே யூஸ் பண்ண மாட்டியே அப்படி இப்படின்னு பிராகிய ரொம்ப மட்டமா பேசின உடனே பிராகிக்கு செம காண்டாவும். அவன் சிரிப்பான், நீ என்னதான் கொடூரமா லுக் விட்டாலும் என்கிட்ட ஒண்ணும் வேலைக்காகாது, ஆக்சுவலா நீ எனக்கு thanks தான் சொல்லுமா. ஏன்னா நூறு வருஷத்துக்கு மேல நடந்த சண்டைய இவன் தானே இடையில பூந்து ஒரு முடிவு கட்டியிருக்கான். இவ்வளவு நாள் நடந்த சண்டையில நீ ஜெயிச்சிருக்கீல்ல, அது உனக்கு பெருமை தானே, என்ன நீ ஜெயிச்சதுக்கு காரணமே என்னாலம்பா. அது அதுக்கு இன்னும் காண்டாவும். ஏன்னா நேருக்கு நேரு சண்டை போட்டு நியாயமான முறையில ஜெயிக்கணும்னு தான் அதோட ஆசை. ஆனா இப்ப அதோட வெற்றி இவனுக்கு சொந்தம்னு சொன்னா ஜெயண்ட்டுக்கு காண்டாகுமா இல்லையா? ஒரு நாள் ரெண்டு நாள் சண்டையா இது நூறு வருஷ சண்டை. கடைசியில வந்து குட்டையை குழப்பி விட்டான்ல. அது மட்டும் இல்லாம இந்த ஜெயண்ட்டுக்கு பயங்கரமான பவுண்டி இருக்குல்ல, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து இருநூறு மில்லியன் பவுண்டி இன்னைக்கு வரைக்கும் அந்த பவுண்டி இருக்குதாமா. அதனால நான் அதை யூஸ் பண்ணிக்க போறேன், ஒரு பயங்கரமான ட்ரெஷரை நான் அசால்ட்டா கண்டுபிடிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். அப்ப நீ அதுக்கு தான் இங்க வந்தியாடா மிஸ்டர் த்ரீன்னு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா விவி. அவளை இங்க கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஏன்டா கொய்யாலைகளா இவ்வளவு லேட்டாடா, எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது, போர் அடிச்சு போச்சும்பா. உடனே விவி எல்லாத்தையும் பார்த்து கத்துவா. ஏன்னா இந்த வில்ல கூட்டம் என்ன பண்ணானுங்க, சரக்குல பாம வச்சு அதை டோரிய குடிக்க வச்சிட்டானுங்க. அது வயித்துக்குள்ள பிளாஸ்ட் ஆகி சண்டை போட முடியாம அவன் தோத்துட்டான்ல. இத சொன்ன உடனே பிராகிக்கு தூக்கி வாரி போடும். ஏன்னா அந்த ஆல்கஹால் அவன் தானே கொடுத்தான், அதுலயா இவனுங்க பஞ்சாயத்து பண்ணி வச்சிருந்தானுங்கன்னு இன்னும் பீதியாகும். அட கடைசியா சண்டைக்கு வந்தப்ப கூட கேட்டானே டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு, நல்ல டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னானே தவிர வேற எதையுமே சொல்லல. ஐயோ டோரின்னு செமையா பீதியாவான். இங்க இந்த மிஸ்டர் த்ரீ என்ன பண்ணுவான், இதுக்கு மேல எல்லாம் உன்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு அவன் மண்டையில நெருப்பை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வேக்ஸை வச்சு அட்டாக் பண்ணுவான். அந்த வேக்ஸ் விவியோட கால்ல போய் பட்டு அப்படியே அவளை லாக் பண்ணிரும். இதுக்கப்புறம் எல்லாம் அவளால எங்கேயும் ஓட முடியாது. அதுக்கப்புறம் அந்த ஸ்வாட்ஸ்மேனையும் பொண்ணையும் கூட்டுவாங்க. நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மண்டையில பயங்கரமா நெருப்ப தக தக தகன்னு எரிய விட்டு எக்ஸ்ட்ரா கேண்டில் செட்டுன்னு சொல்லி பயங்கரமா வேக்ஸை ரிலீஸ் பண்ணுவான். அது ஏதோ மலை மாதிரி உருவாயிட்டு இருக்கும். விவிக்கு அப்படியே அள்ளு விடும். ஐயோ புதுசா ஏதோ ஒண்ணு பண்ண போறானேன்னு. அட அது வேற ஒண்ணும் இல்ல, ஒரு பெரிய சைஸ் கேண்டில் செட் மாதிரி ஒன்னு ரெடி பண்ணுவான். அதை பார்த்தோன்னே விவிக்கு அள்ளு விடும். ஏன்னா இது வரைக்கும் மிஸ்டர் த்ரீயோட எபிலிட்டி என்ன ஏதுன்னு அவ பார்த்தது இல்ல. இப்பதான் முதல் டைம் பாக்குறா. ஜெயண்ட்டுக்கு இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த டைம் ஜோரோவையும் நம்மையும் தூக்கி போடுவாங்க. அவங்களையும் அவனுங்க தொக்கா லாக் பண்ணிட்டானுங்க. மிஸ்டர் பை பார்த்துட்டு இவனுங்க எல்லாம் ஒரு ஆளு, நானே இவங்க எல்லாத்தையும் பொழந்திருப்பேங்கிற மாதிரி பில்டப் பண்ணுவான். அதெல்லாம் உன்னால முடியாதுன்னு மிஸ்டர் த்ரீ கேவலமா பேசிட்டு அவங்கள கேண்டில் செட்ல கொண்டு போய் வைடாமா. நமி பார்த்துட்டு என்னடா கன்றாவி இதுன்னு கேப்பா. விவி பார்த்துட்டு நீ இங்க வந்து மாட்டிட்டியாம்பா. சரி இங்க என்ன நடக்குது, லூஃபிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு விவி கிட்ட கேட்டா அப்படியே சோகமாவா. அப்ப அந்த மிஸ்டர் ஃபைவ் உங்க லூஃபிய நான் தான் பொழந்து கட்டினேன், அதெல்லாம் சப்ப மேட்ருங்கிற மாதிரி பில்டப்பா பண்ணுவான். ஜோரோக்கெல்லாம் கொலை காண்டாவும். அவன் மட்டும் வெளியே இருந்திருந்தான்னா இந்நேரத்துக்கு பொழந்து கட்டி இருப்பான். செஸ்ட்ல எஸ்கேப் ஆயிட்டானுங்க. அப்ப மிஸ்டர் த்ரீ என்ன பண்ணுவான், அந்த கேண்டில் செட்டை அப்படியே சுத்த விட்டு அதுல நம்ம ஆளுல ஏத்தி விட்டுருவான். இதுல வேற welcome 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 to my candle செட்டுன்னு பயங்கரமான வரவேற்பு. அவங்களால அசைய முடியல. காலை கீழே வேக்ஸ்ல வச்சு லாக் பண்ணிருக்கானுங்க. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே நம்ம ஆளுக போஸ் கொடுக்கறதோட நமி சோகத்துல இருப்பா. ஆனா ஜோரோக்கு இதை பார்க்கும்போது கேக்குல கேண்டில் ஸ்டக்கான மாதிரியே இருக்கேன்பா. என்ன மேல கேண்டில்ஸ் வச்சிருப்பான்ல அது மட்டும் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். இவங்களாலேயே காலை சுத்தமா அசைக்க முடியல, கம்ப்ளீட்டா லாக் பண்ணி வச்சிருக்கான். ஆமா இவங்கள மூவ் பண்ண விட்டாதான் பஞ்சாயத்தாச்சே. சோ ஜோரோ என்ன பண்ணுவான், அவன் கத்திய வச்சு அந்த மெழுக அப்படியே வெட்டி பார்ப்பான். செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப நம்மால் நிக்கிற பொசிஷனுக்கு அவனால அவனோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தை யூஸும் பண்ண முடியாது. சோ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே திடீர்னு மேல இருந்து ஸ்னோ விழ ஆரம்பிச்சிரும். அதை பார்த்துட்டு இந்த மிஸ்டர் த்ரீ விழுந்து விழுந்து சிரிப்பான். வாவ் சூப்பர், எப்படி என்னோட கேண்டில் சர்வீஸ் நல்லா இருக்கான்னு கேப்பானா. என்ன ஆச்சு இவனுக்கு பைத்தியம் ஆயிருச்சான்னு முழிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பெரிய ட்விஸ்டே வைப்பான். என்னன்னா இப்ப இவங்க மேல விழுந்துட்டு இருக்கிறது பனி இல்ல, அந்த வேக்ஸ் தான் பனி மாதிரி விழுந்துட்டு இருக்கு. அதை மட்டும் இவங்க மேல இப்படியே விழுந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம ஆளுங்க கூடிய சீக்கிரத்திலேயே ஒரு மெழுகு சிலையா மாறிடுவாங்க. அதுவும் ஒரு பெர்ஃபெக்டான ஹியூமன் வேக்ஸ் மாடலும்பா. இப்படி ஒரு விஷயத்தை இவனால கூட செய்ய முடியாதாமா, உங்க உயிரோட சேர்த்தி வச்சு உங்களை சிலையா மாத்த போறேன்பா. நமீக்கெல்லாம் அள்ளு விடும். இதுல வேற இதைத்தான் அவன் ஆர்ட்னு வேற சொல்லுவான். உடனே நமி தாங்க முடியாம தொண்டையிலேயே கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பா. ஜோரோ சைலண்டா எதுவுமே பேசாம அந்த ஜெயண்ட் அப்படியே லுக்கு விட்டுட்டு இருப்பான். உடனே அவனையும் புடிச்சு காட்டுத்தனமா கத்துவா, ஏன்டா எரும மாட்டு பையில ஏன்டா அப்படி வெட்டியா இருக்க, போடா அவங்க எல்லாத்தையும் போய் போட்டு தள்ளு, உனக்கும் வேக்ஸ் பொம்மையா மாறணுமா, போய் சண்டை போடுறான்னு சொன்னா அவன் அதையெல்லாம் கண்டுக்காம எப்ப அந்த பெரிய ஜெயண்ட பத்தி கொஞ்சம் சொல்லுன்னு சொல்லி வில்லங்கிட்டே கேட்பான். அவனை பத்தி சொல்றதெல்லாம் வேஸ்ட், ஏன்னா அவன் ஒரு முட்டா பையன், இப்பதான் அவனுக்கே புத்தி வந்திருக்கும். ஏன்னா ஜெயிச்சுட்டோன்னு ஜாலியா முட்டாள்தனமா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். மேட்ரு தெரிஞ்சவன தேம்பி தேம்பி அழுறான். இதுல வேற நூறு வருஷமா சண்டை போட்டுட்டு இருந்த அவன் ஃப்ரெண்டு டோரியை இவன் கொன்னுட்டான். அதுலயே தெரிய வேண்டாம் அவனுக்கு அறிவில்லைன்னு. ஏன்னா இத்தனை வருஷமா சண்டை போட்டுட்டு இருக்கவன் அவனுக்கு பயங்கரமா அடிபட்டுருக்குன்னு கூட நோட்டீஸ் பண்ணாம அவனையே அட்டாக் பண்ணி போட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் லூசு பையன்னு. அவனை எவ்வளவு எவ்வளவு கேவலப்படுத்தி கிண்டல் பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணுவான். உடனே ஜெயண்ட் செம்ம காண்டாயி, எனக்கு தெரியும் நல்லாவே தெரியும்டா, அட இவன் டோரி கூட சண்டை போடும் போதே ஏதோ ஒன்ன மறைச்சிருக்கான்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு, இத சொன்னா அதுக்கும் கிண்டல் பண்ணுவான். பொய் சொல்லாரா பண்ணி போயலாமா, ஏன்னா அப்படி தெரிஞ்சிருந்தா சண்டையை உடனே ஸ்டாப் பண்ணிருக்கலாம்ல, ஆனா பண்ணலையே, சந்தோஷமா அவனை தான் வெட்டி வீசிட்டியே, அப்புறம் என்ன பில்டப்பும்பா. உடனே ஜெயண்ட் இன்னும் காண்டாயி கிளி கிளின்னு கிளிக்கும், உங்களை மாதிரி டம்மி பீஸுக்கெல்லாம் ஒண்டி கொண்டி சண்டையை பத்தி என்னடா தெரியும், அந்த கண்ணீருக்கான வழியெல்லாம் உங்களுக்கு தெரியவே செய்யாது, நீங்க எல்லாம் என்னைய ஒரு கேவலமான வாரியர்னு சொல்றீங்க, ஆனா தனக்கு அடிபட்டது கூட வெளியே சொல்லாம எவ்வளவுதான் வீக்கா இருந்தாலுமே நின்னு சண்டை போட்டானே அவன் தான்டா நிஜமான வாரியர், ஒரு வாரியரால மட்டும் தான்டா இந்த மாதிரி சண்டை போட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கத்து கத்துவான். மிஸ்டர் த்ரீ கே லைட்டா அள்ளு விடும். உடனே இப்பதான் எனக்கு இதுக்கான ரீசன் நல்லாவே புரியுது, இப்ப அந்த விஷயத்தை என் கையாலேயே முடிச்சு வைக்க போறேன்னு கையில வேக்ஸ வச்சு லாக் பண்ணிருந்தால அதெல்லாத்தையும் பயங்கரமா பவர் கொடுத்து உடைச்சு தள்ளிட்டு அப்படியே ஒரு உருமு உருமுவான். மேல இருந்த எல்லா வேக்ஸுமே அப்படியே பட்ட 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 பட்டன்னு வெடிச்சு தெறிக்கும். இப்போதைக்கு என் ஃப்ரெண்டு டோரிக்காக என்னால இதை மட்டும் தான் பண்ண முடியும்னு சொல்லுவானா. அந்த டைம் மிஸ்டர் ஃபைவ் வழக்கம் போல பாம வச்சு ஒரே அடி அப்படியே பயங்கரமா பிளாஸ்ட் ஆகும். ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஏகப்பட்ட பாம வச்சு கண்டமேனி அடிப்பானா. பாவம் அந்த ஜெயண்டால முடியாம அப்படியே பொத்த டீம்ல கீழே விழும். நமி கத்திக்கிட்டு கிடப்பா பிராகி பிராகின்னு. ஆனா அதால எதுவும் பண்ண முடியல. இந்த மான்ஸ்டர் ஓவரா பேசிட்டு இருக்குது, இதை விடக்கூடாதுன்னு வெறியோட சொல்லிட்டு இருப்பானுங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம லூஃபி உசோப்பு உசோப்புன்னு கஷ்டப்பட்டு அவனை கூட்டு பாப்பான். அவன் அசைய முடியாம அப்படியே பேன்னு கிடப்பான். இப்ப என்னன்னா லூஃபி மட்டும் வெளியே வந்தான்னா போதும், அதனால எப்படியாச்சும் நீ வெளியே கொண்டு வந்துடுறான்னு சொன்னா என்னால சுத்தமா முடியாதும்பா. பாவம் காட்டுத்தனமா அடி வாங்கிட்டான் போல. ஆனா கரு வந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி தோண்ட ஆரம்பிக்கும். உன்னால முடியுமான்னு தான் கேட்பான். அப்ப அது காட்டுத்தனமா ஒரு கத்து கத்தும். அதான்டா கண்ணாவா ஒரு கை பாத்தரலான்னு சந்தோஷமா சொல்லுவான். இங்க இந்த ஜெயண்ட அடிச்சு படுக்க போட்டாங்கல்ல, மிஸ்டர் த்ரீக்கு செம காண்டாயிருச்சு. ஏன்னா அவனோட வேக்ஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகி வந்திருக்கேன், இனி இதை கம்ப்ளீட்டா சீஸ் பண்ணாதான் அடங்கும்னு சொல்லி மொத்த கையும் காலையுமே வேக்ஸ வச்சு கம்ப்ளீட்டா மூடிடுவான். அட அதோட விட்டா பரவாயில்ல, எலிய நீ எஸ்கேப் ஆகி வந்தாலும் வந்துருவேன், இந்த ஃபைனல் டச்னு சொல்லி அவன் வேக்ஸையே பெரிய ஆணி மாதிரி ஆக்கி ரெண்டு கையை ரெண்டு காலையும் வச்சு ஒரே சொருகு. அவ்வளவுதான் அந்த ஜெயண்ட் வலி தாங்க முடியாம கதறும். இதுக்கப்புறம் எப்படி மூவ் பண்ணுவ, முடிஞ்சா பண்ணிக்கேன்னு விழுந்து விழுந்து சிரிப்பான். பாவாத ரொம்ப குடும்பப்படுத்திட்டு இருக்கான். ஜோரோக்கெல்லாம் இதை பார்க்கும்போது கொலை வெறியாகும். ஏன் இந்த மாதிரி கேவலமா பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு. விவியும் புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவாளா? அதெல்லாம் அவன் கண்டுக்கிற மாதிரி இல்ல. சரி ரைட்டு, என்னோட கேண்டில் சர்வீஸ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டே மேல இருக்க அந்த கேண்டில்ஸ் எல்லாம் சுத்தி விடுவானா. அது என்ன ஆகும், இன்னும் வேக்ஸ் எல்லாம் பயங்கரமா கீழே விழ ஆரம்பிக்கும். சோ அது என்ன ஆகும், லங்ஸுக்குள்ள போய் நெஞ்செல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். நமி எல்லாம் என்னால முடியலன்னு சொல்லி பயங்கரமா இருமிட்டு இருப்பா. விவியாலையுமே சுத்தமா முடியல. ஆனா ஜோரோ மட்டும் தான் சும்மா கன்னு மாதிரி நிப்பான். இன்னும் கொஞ்ச நேரம் இதே மாதிரி வேக்ஸ் விழுந்துகிட்டே இருந்துச்சு டெஃபினட்டா இவங்க கம்ப்ளீட்டா வேக்ஸா மாறிடுவாங்க. அதையும் அந்த வில்ல பையன் ரசிச்சுட்டு இருப்பான். ஏன்னா இந்த மாதிரி அவனுக்கு வலியை கொண்டு வந்தாதான் அவனோட ஆர்ட்டுக்கே பெருமையாமா. உங்க எல்லாத்தையுமே அப்படியே உயிரோட ஆர்ட்டா மாத்த போறேன், எப்படி டெரரா இருக்கான்னு பயங்கரமா பில்டப் வேற பண்ணுவான். நமி விடுவாளா, பச்சை பச்சையா திட்டுவா. ஏன்டா இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு ஆர்ட்டுன்னு சொல்லிட்டு தெரியறியா, நீ பிராகியையும் ரொம்ப கொடுமைப்படுத்திட்ட, ஆனா கண்டிப்பா இது எல்லாத்துக்குமே நீ வருத்தப்படுவடா, உன்னை செய்யாம விட மாட்டோம்னு வேற லெவல்ல டென்ஷன்ல கத்துவா. நீங்க எல்லாம் அப்படியே கத்திட்டே தான் இருக்கணும், வேற ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு கேவலமா பேசுவானா. அந்த டைம் அந்த ஜெயண்ட் நூறு வருஷமா அவனுங்க போட்ட சண்டையை ஒன்னொன்னா யோசிச்சு பார்க்கும். ஏன்னா அவ்வளவு ஜென்யூனா ரெண்டு பேரும் ராத்திரி பகல் பார்க்காம சண்டை போட்டானுங்க. இவனுங்க சண்டையால தான் எல்பாஃபுக்கும் சரி இவங்க வில்லேஜோட வாரியர்ஸ்க்கும் சரி அவ்வளவு பெருமை. ஆனா கடைசியில இந்த மாதிரி ஆயிருச்சேன்னு ஒரு கவலை. இதுதான் எல்பாஃப் கடவுள் எதிர்பார்த்தாரா? இதுதான் நியாயமான சண்டையா? இந்த மாதிரி நடக்கணும்னா இவங்களுக்கு போர் நடந்துச்சுல அப்பவே சாக விட்டுருக்கலாமே. சோ இதெல்லாம் நினைச்சு பார்த்து தேம்பி தேம்பி அழுவானா. அந்த மிஸ்டர் த்ரீ மண்டே அப்பவும் சும்மா இருக்க மாட்டான். பாத்தியா அவன் தேம்பி தேம்பி அழுறான், என்னடா கண்ணா உன்னால முடியலையா, இதான்டா என்னோட மார்வலஸான ஆர்ட்டும்பா. அப்ப அந்த ஜெயிண்ட காட்டுறாங்க, அது கொஞ்சம் கொஞ்சமா மெழுகு பொம்மையா மாறிட்டு வருது. இப்படியே போச்சுன்னா அப்புறம் அது மொத்தமாவே சிலையா மாறிடும். உடனே அந்த ஜெயிண்டோட கடவுள் எல்பாஃப் பேரை சொல்லி கத்திட்டு இருக்கும். இங்க பார்த்தா நமியோட கையெல்லாம் அசைக்க முடியல, என்ன கொஞ்சம் கொஞ்சமா மெழுகா மாறிட்டு வருது. அவளுக்கு மட்டும் இல்ல மிச்ச ரெண்டு பேத்துக்கும் அதே நிலைமை தான். ஆனா ஜோரோ கேஷுவலா அந்த ஜெயிண்ட பார்த்து, எப்பா ஓல்டு மேனு உன்னால மூவ் பண்ண முடியுமான்னு கேப்பான். பிராகி உடனே முழிப்பானா. ஆனா நம்மால கெத்தா கத்தி எடுத்து பேசாம இவனை எல்லாத்தையுமே வெட்டி வீசிடலாமேப்பான். அத்தனை பேர்த்துக்கும் பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா இவன் தொக்கா மாட்டிட்டான். இப்படி இருக்க நிலைமையில எப்படி அவன் எல்லாத்தையும் வெட்டி வீசுவான்? நமி எல்லாம் என்னடா பண்ற, உன்னால முடியுமான்னு கேட்டா அவன் முடியும்பா. அது எப்படின்னு கேட்டா அவனோட காலை இப்ப நார்மலா வெளியே எடுக்க முடியாது, அதனால வெட்டி வீசிட்டு அதுக்கப்புறம் போய் சண்டை போட போறானாமா. என்ன காமெடி பண்றியான்னு கேட்டா இல்லம்பா. என்னன்னா இப்போதைக்கு இவங்க எஸ்கேப் ஆறதுக்கு வேற வழியே இல்லையே. ஆனா அப்படியெல்லாம் பண்ணா இவனை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே. இத சொன்னா ட்ரை பண்ணாமலாம் எதுவும் பேசக்கூடாது, நம்ம ட்ரை பண்ணாட்டி இங்கே இருந்து சாகதான் போறோம், அதுக்கு அவனுங்க நாலு பேர்த்த பொளந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் செத்து போலாமே, இந்த மாதிரி கேவலமாலாம் என்னால ஸ்ட்ரகிள் பண்ணி சாக முடியாதுன்னு கெத்தா வேற சொல்லுவான். அதுவும் இவங்கள மாதிரி ஒரு கேவலமான ஆட்கள் கிட்டன்னு சொன்ன உடனே அவனுக்கு கொலை வெறியாகும். உடனே மிஸ்டர் த்ரீ அவனாலலாம் அதை பண்ண முடியாது, சும்மா வளரிட்டு இருக்கான்னு சொல்லுவான். இதெல்லாம் பார்த்த ஜெயிண்ட் அப்படியே விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு, என்னால சண்டை போட முடியும்னு எனக்கு சுத்தமா ஐடியாவே இல்ல, ஆனா உன்னோட தைரியத்தை பார்க்கும்போது நான் உன் கூட நின்னு கண்டிப்பா சண்டை போடுவேன், வா ஒரு கை பார்த்தலான்னு ஜோரோக்கு சப்போர்ட் பண்ணி பேசும். அவ்வளவுதான் இங்க வில்லனுக்கு பயங்கரமா அள்ளுவிடும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நிலைமையிலையும் ஒண்ணு கூடிட்டானுங்கல்ல, அப்ப நிஜமாவே சண்டை போட போறியான்னு கேட்டா இல்லவே இல்ல, நான் ஜெயிக்க போறேன்பா. இவன் என்ன லூசா இருப்பானுங்களான்னு வில்லனுக்கே ஒரு செகண்ட் பீதி ஆயிருச்சு. ஏன் விவியே அவனை பார்த்து மிரண்டு போயிருவா, இவன்லாம் மனுஷனான்னு. ஏன்னா உயிரை காப்பாத்துறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னு ரெடியா இருக்கான்ல. அதனால விவியும் நானும் சண்டை போட தயாரும்பா. அந்த டைம் மான்ஸ்டரும் கையில மாட்டிருக்க அந்த மெழுகாணிய பயங்கரமா புடுங்க ட்ரை பண்ணிட்டு இருக்குமா. அப்ப நம்ம ஜோரோ கத்திய வச்சு அப்படியே சரக்குன்னு கீழே குத்த வருவான். அந்த டைம் லூஃபி, கரு, உசோப்பு இவங்க மூணு பேரும் அந்த மொத்த இடத்தையுமே உடச்சுக்கிட்டு வருவாங்க.
வந்தவங்க வந்த வேகத்துல நம்மளுக்கு இருக்க இடத்த விட்டு பிளைங்லயே தாண்டி போவாங்க. இதுல வேற நம்ம லூஃபி உங்களை கொல்லாம விட மாட்டேன்டான்னு கத்திக்கிட்டே தான் போவான். யாரா இவனுங்க வந்தவனே கிறுக்குத்தனம் பண்றானுன்னு முழிப்பாங்களா? அப்ப நம்ம லூஃபி ஒருத்தனைய விடக்கூடாது, எல்லாத்தையும் செய்யணும்னு ஒண்ணு ரெண்டு பேரும் நாங்க ரெடி நாங்க ரெடிம்பாங்க. நமீக்கெல்லாம் அப்பதான் உயிரே வரும். விவிக்கு கருவா பார்த்துட்டோன்னு செம ஹாப்பி. இங்க உசோப்பு கொலை வெறியில வருவான். ஏன்னா பிராகிய ஏமாத்தி இந்த மாதிரி பண்ணிட்டானுங்கல்ல. அந்த டைம் நமி அவனுல அப்படி பண்ணிரு இப்படி பண்ணிருன்னு பயங்கரமா ஏத்தி விடுவா. நீ சொன்னாலும் சொல்லாட்டி நான் இவனுல செய்யாம விட மாட்டேன், அந்த ஜெயண்டோட சண்டை இவனை கெடுத்து விட்டானுங்க அப்படின்னு கொலை வெறியில வருவான். உடனே மிஸ்டர் த்ரீ பார்த்துட்டு நீ தான் ஈஸ்ட் ப்ளூவோட பெரிய பவுண்டியா, உன்னை பிடிக்க நேவி ஹெட் குவார்டர்ஸே படாத பாடுபட்டாயிலேமா. உடனே லூஃபி அவன் மண்டைய பார்த்துட்டு என்னடா மண்டை இது, நெருப்பெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கேம்மா. டேய் இது நம்பர் த்ரீ ஃபயர்ல இருக்குடா ஃபயர்ல இருக்கும்பானா. நமி ஏன்டா வெட்டித்தனமா பேசிக்கிட்டு இருக்க, எப்படியாச்சும் இந்த பில்லர்ஸ் எல்லாத்தையுமே அடிச்சு உடைச்சிரு, இல்லைன்னா நாங்க எல்லாருமே வேக்ஸா மாறிடுவோம்பா. அப்படின்னா நீங்க எல்லாரும் பஞ்சாயத்துல மாட்டிட்டீங்களான்னு கேப்பான். ஜோரா அதெல்லாம் ஒண்ணும் இல்லாமா. அப்ப நமி ஜோரோவோட காலை பார்த்து பயங்கரமா பீதியாவா. என்னடான்னு பார்த்தா அந்த எருமை பாதி காலை வெட்டிட்டான். ரத்தம் பொல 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 பொலன்னு வந்துட்டு இருக்கும். ஆனா ஜோரா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம எப்பா லூஃபி இந்த பில்லரை மட்டும் காலி பண்ணிரு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீயே பாத்துக்க, ஒரு பஞ்சாயத்தும் இல்லாமானா ரைட்டு விட்டு தெறிக்க விட்டுலாமா. உடனே வில்லம் பார்த்துட்டு உன்னாலெல்லாம் அது முடியாதுமானா. உடனே லூஃபி அதையும் பாத்துடலான்னு திமிரா சொல்லுவான். உசோப்பெல்லாம் இன்னைக்கு நான் வேற மாதிரி வேற மாதிரி தெறிக்க விடலாமான்னு எல்லாம் கொலை வெறியில சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.